அப்படி இப்படி பேசினான்னு வச்சுக்கோ, கழுவு கழுவி வாயில வாப்பேன்.
ஆஹா மனாயம்மா அன்னைக்கு அன்னைக்கு ஆ ஆ
இல்ல ஏண்டா இரு, அன்னைக்கு என் மேல பானத்தை போட்டு நான் நல்லா இந்த பொம்மை நாட்டி இப்படி கூனி வணங்கி வச்சுட்டானே.
ஆ அம்மா இப்படி திரும்பி காட்டம்மா உங்களுக்கும் இதேவா
ஆ,
என்ன
ஆனா
பாத்தியா உனக்கே கிராக்கி கூணு கிழமை கூணு கேள்வி.
என்னன்னாங்க அழுகுனா
ஆ ஒரு கிஸ் கொடுத்துரு
அதுக்கு என்ன சிரிச்சுனே போறான் பாரு.
பாரு, அவரு சூத்த தடவினே சிரிச்சுனே போறாரு.
ராம வந்து என் மேல பானத்தை போட்டான், பானத்தை போட்டு கூண்டி வர வச்சுட்டான்.
ஆமா போட்டு ஆமா அதனால
அதனால அவன் அவனுக்கு நான் பட்டம் கட்ட விடுவனா?
அவனுக்கு பட்டம் கட்ட விடக்கூடாது.
விடக்கூடாது.
அதனால என்ன வழி?
அதனால இங்க பாரு, இந்த அயோத்தி மாபுரி பட்டணத்துல தசரத தசரத சக்கரவர்த்திக்கு மூணு பொண்டாட்டிங்க,
மெய்தாம்மா மூணு கோசல கைகேயி சுமித்திர
சுமித்திர, இவங்க மூணு பேர் இருக்கிறாங்க.
ஆமா
மூணு பேர்ல அந்த நடுவாக்குறால யாரு அது? கைகை.
கை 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 கை
அங்க போகணும்,
பாத்தியா கேள்வி கும்மி வச்சிருக்கியா? பாத்தியா கேள்வி உன்னை கும்மிடுறாங்களா ரெண்டு பேரும்.
அங்க போகணும்.
ஆஹா போய்
அங்க போய் அங்க எடுத்து சொன்னா கை கை எப்படியோ வார்த்தை மீற மாட்டான்.
ஆஹா அவ்வளோ பாசமா உன் மேல.
ஆ, நாங்க ரெண்டு பேரும் தோழி, ராணி தோழி இப்படி.
ஆடா தெரு. ஆஹா அதனால
அதனால உன் என்ன பண்ணணும்? நேரா கை கைய தேடி போகணும்.
உன் சமாசாரத்தை நான் போய் தசரத சக்கரவர்த்தி சொல்லி ஓய்
அப்படி போய்
இது என்னடா தூத் பஞ்சாயத்தாமே?
அது எங்க வாத்தியாரு இன்னொரு இதுல இருக்குது. சரி, அங்க போகணும்.
சரி சரி போலாம் போலாம் போலாமா?
போலாமா?
ஆ
ஐயோ ஐயே, சுபேஜயம் தாசினாபுரமானகரம் தாசினாபுரம் சேர்ந்த இன்னும்
சரி சேர்ந்த ஆ
வினோத்குமார் அவர்கள் வினோத்குமார் அவர்கள் பணம் அளித்திருக்கிறார்.
ஆமா ஆமா. சாரி. அஹோ.
யார் மேல?
யாருமா?
கோயில் கொண்டு எழுந்திருக்கக்கூடிய இன்னும் கோதண்ட ராமர் ராமசாமி இங்கு திருவிழா.
ஆஹா. கோதண்டராமர். சாரி. அஹோ.
இந்த திருவிழாவுக்காக இந்த நாடகம் விட்டுருக்காங்க.
ஆஹா.
ராமர் பட்டாபிஷேகம், ராமர் பாதகை, பரதன் பட்டாபிஷேகம்.
சாரி சாரி. ஆமா. ஆஹா.
இந்த நாடகத்தையும் பாராட்டியும் இந்த வேடத்தை நான் தெரிஞ்சிருக்கக்கூடிய இந்த கூனி வேஷத்தையும் பாராட்டி நூறு ரூபாய் பணம் அளித்திருக்கிறார்.
ஓ. ஆமா. பாராட்டு. சாரி.
அதே அம்மா அதே கோதண்ட ராமசாமி பங்கில் குடியிருந்து கற்கும்படி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆஹா. சாரி. ஆஹா.
அவரால் அளிக்கப்பட்டது நாடகமன்றத்திற்காக சுவேதியம்.
சுபேசை.
அதே தாசினாபுரம் நகரம் தாசினாபுரம் சேர்ந்த இன்னும் ராஜ்குமார் அவர்கள் ராஜ்குமார் அவர்கள் அளிக்கப்பட்ட பணம் யாரோட வேறுத்தில் என்றால் கோதண்ட ராமசாமி மேல பணம் அளித்திருக்கிறார்.
ஆ. சாரி. ஆ. ஆகட்டும். பணம். ஆஹா. சாரி.
கோதண்ட ராமர் அவருக்கு பக்க துணை இருந்து அவர் செய்யக்கூடிய தொழிலும் மென்மேலும் வளர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ. ஆமா.
அவரால் அளிக்கப்பட்ட நூறு வடமலர் எனக்காக அளித்திருக்கிறார். சுவேதியம் சுவேதியம் பெரிய சக்கராபுரம் நகரம் பெரிய சக்கராபுரம் சேர்ந்த
சுபேஷ். ஆ. ஆமா. சேர்ந்த நைனா பேரு முருகேஷ்.
முருகேஷ் அவர்கள் முருகேஷ் அவர்கள் அளிக்கப்பட்ட பணம் யாரோட வேறுத்தில் என்றால் கோயில் கொண்டு எழுந்திருக்கக்கூடிய ராமபெருமான் மேல பணம் அளித்திருக்கிறார்.
ஆஹா. ஆ. சாரி. ஆமா.
ராமபெருமான் அவருக்கு பங்கில் குடியிருந்து காக்கும்படி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஏய்.
அவரால் அளிக்கப்பட்டது நாடகமன்றத்திற்காக.
சுபேஷ். பழமா
கைகேயே கண்ணே
போய்.
கண்ணு
அம்மா
கண்ணு தெரியுதா?
என்ன கண்ணு தெரியுதா? நான் பார்த்தேன்னா அந்தானிக்கு ஒரு ரயிலே தெரி திரும்பி இருந்தேன்னாக்கா.
உன்னே பார்த்து சரி குட்டி. ஆனா
ஆ.
இருந்தா கை கை இருந்தா உங்கோ அம்மா கூனி அம்மா வந்துக்குது
ஆ. ஆஹா. ஆ ஆ. ஃப்ரண்ட் வந்துக்குதுன்னு. ஆ.
ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லு.
ம்.
மாந்திரா கூனி மாந்திரா அப்படின்னு சொல்லிப்போ.
ஆந்திரா. பூனி. ஆந்திரா. நானம்மா உன்னை பார்க்கறதுக்கு கூலி வந்துக்குதம்மா.
ஏண்டா குட்டி கூடிடா
ஆ, அது கூனி கூனி
கூனி வந்திருக்கிறாரா?
ஆந்திரா.
ஏண்டா விடிந்தா என் மகனுக்கு பட்டம் கட்டும்.
ஓய், யாரும்மா உன் மகன்? ராமனுக்கேவா?
ஆமா, அதுக்குதான் பாக்குறதுக்கு இது வந்து வா.
ஓ,
சரி வர சொல்லு.
பரவாயில்ல, நீ நல்ல நிலைமையில தாங்கிற பாரு. உங்க அக்காவகத்துல பிறந்ததே நீ என் மகன்ற, என் மகனுக்கு பட்டம் கட்டணும்னு இந்த அம்மா சந்தோஷத்துல இருக்குது. இந்த கூணு கூதி அம்மாக அவனுக்கு பட்டமே கட்ட விடக்கூடாதுன்னு இவன் கங்கணம் கட்டிருக்கிறான். என்ன நடக்குமோ?
என்ன பேசுற குட்டி?
ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் தெரியல அப்படி பேசுறது. நான்
சரி பேசுக.
சொன்னம்மா சீக்கிரம் கூட்டணும் கூட்டணும் கூட்டணும்ன்றது.
ஆ அப்படியா?
எடுத்து கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்துன்னு போயிடலாமா?
எடுத்துக்கோ நீ.
ஆ.
வந்தாலும் வந்தாலுமே அந்த மாதிரி பதமே வந்தாலும் வந்தாலுமே அந்த மாதிரி பதமே அந்த மாதிரி அழிந்து இந்த கொடியை போட்டு அந்த மாதிரி அழிந்து இந்த பூமியும் போட்டு ராணியம்மா என்னால உக்கார முடியல.
ஆ, சரி.
அதனால அம்மா நான் வந்தது தண்டம்.
ஆ, ஆ, தண்டமா?
வணக்கம் வணக்கம்.
சரி ஆகட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் எங்கள் நாட்டை தேடி வந்திருக்கிறாயே, என்ன காரணம்? எதுக்கு வந்த? யாரானா நாட்டுல சொல்லியிருப்பாங்க, என் மகனுக்கு பட்டம் சூட்டுறாங்க பட்டம் சூட்டுறாங்கன்னு சொல்லிருக்காங்க.
ஆமா ஆமா.
என் மகன் ராமனுக்கு விடிந்தால் பட்டம் சூட்டும் விழா, அந்த விழாவை கேட்டுன்னு வந்து நிற்கிறான்.
ஆ ஆ ஆறு ஊரே எப்படிக்குது?
நான் நான் வந்தது எதுக்கு, என்ன சமாச்சாரம், நாங்க எங்க சந்தோஷத்துல இருந்தா இப்படி வந்துக்கிறியான்னு கேக்குறியா?
சொல்லு. ஆமா.
வந்தேன் வந்தானே தேடிய காரியமாக வரேன் வந்தானே தேடிய வந்தேன் வந்தானே தேடிய ஒரு காரியமாக வந்தேன் வந்தானே தேடிய வந்தேன் வந்தானே தேடிய நல்ல ஒரு தேடி சொன்ன உத்தமராணியார சித்தேம நான் ஊரை சொன்னேன். அம்மா, உன்னை தேடி ஒரு சந்தோஷமா வந்துக்கிறேன்.
சந்தோஷம் தானே, நாங்களும் சந்தோஷமா தான் இருக்கிறேன், நீயும் சந்தோஷமா வந்து நிக்கிறேன்னு சொல்றியே, அது என்ன?
ஆ ஆ ஆ ஆ. அம்மா, உன்னை ஒண்ணு கேட்கலான்னு ஆசை.
என்ன?
இந்த அயோத்திமாபுரி பட்டணத்திலே பார்க்கக்கூடிய நேரத்திலே எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா என்னம்மா மாவிள தோரணம் அப்படியே ஜக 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 ஜான்று இந்த மின்னுது. இந்த ப- பல்புங்கெல்லாம் என் கண்ணுக்கு தெரியல, ஆனா அப்படி மின்னுதம்மா.
ம்,
ஆனா இந்த வாழை மரம் கட்டி இருக்கிறங்க, மகர தோரணம் இருக்கு, என்ன காரணம்?
ஆமா. அப்படியா?
ஆ
விடுந்தாய் என் மகன் ராமனுக்கு பட்டம் சூட்டும் விழா, இளவரச பட்டம் கொடுக்கும்.
ஆ ஆ. ஐயோ,
ஏய் ஏண்டி ஏண்டி
என்ன சொன்ன?
என் மகனுக்கு விடிந்தால் இளவரச பட்டம் சூட்ட வேண்டும்.
ஆ ஆ ஆ
பட்டம் சூட்டுவதற்கு தான் இந்த அலங்காரம் மாவில தோரணம் எல்லாம் கட்டி இருக்கிறது.
குனி அவனு பகுச்சா மட்டி
பயத்துக்கு பாலா போச்சா பழைய களி நாயை தூக்கிட்டு போடுச்சான்.
என்னடா?
ஏண்டி
நாய் தூக்கிட்டு போடு, நாயை தூக்கல நாய்.
ஏண்டி?
சரிம்மா, உன் மகன் ராமனுக்கு பட்டுமா?
ஆமா.
சரி
ம்.
எல்லாம் இப்போ எப்பம்மா இதெல்லாம் செய்யறது?
ஆ விடிந்தால்.
எப்போ செய்யறதா? விடிஞ்சாவேவா?
ஆமா ஆமா.
வெள்ளிக்கிழமை. இல்ல நீ சொல்றது நியாயமா?
ஏன் ஆ இருக்கு.
நியாயமாக்குதா?
ஏன் அதுல என்ன சந்தேகம்?
எம்மா
ம்.
நீங்க எத்தனை பேர் பிறந்துக்கிறது?
நாங்களா
ஆ
அக்கா தங்கச்சி கேக்குறியா?
ஆ ஆ ஆ
நாங்கள் அக்கா தங்கச்சி மூணு பேரு.
மூணு பேரா?
ம்.
ராம யாரு மகன்?
ம். எங்க அக்கா மகன்.
அக்கா மகன் தானே?
ஆமா.
ராமனுக்கு பட்டம் கட்டினா அக்கா பேர் வருமா உன் பேர் வருமா?
ம். அக்கா பேரு தான் வரும்.
அக்கா பேர் தானே வர.
ஆ, அதுல என்ன விடு, இருக்கட்டும் விடு.
ஓ ஓ இந்த வீட்டில் சமசாரம் பண்றது யாரு?
நாங்க.
நீ தானே.
ஆ
அவங்க ரெண்டு பேரும் இருந்தாலையும் தெளிவாக்கிறவ நீ தானே.
சரி, நான் தான்.
ஆனா உனக்கு ஒரு மகன் தானே?
ஆ ஆமா இருக்கிறான்
உன் மகனுக்கு பேரு பரதன்.
பரதன். ம்.
உன் மகனுக்கு பட்டம் கட்டினா கை கை மகன் பரதன் பரதன் அப்படி அவன் நாட்டம் ஆடுறான்னு உனக்கு பெருமை.
எனக்கு
ஆனா வக்கீல் விட்டு நாய் கட்டி வச்சாட்டம் தான் நீ ராமருக்கு பட்டம் கட்டிட்டேன்னா உன் மகனுக்கு பட்டம் கட்டினா நீ ராஜாக்கலாம்.
அப்படியா? ஏண்டி இத்தனை நாள் எனக்கு தெரியாது போச்சு.
ஐயோ அதான் சொன்னேனே, பைத்துக்கும் பாலா போச்சான் பாலிய கல்வி நாயை தூ நாய் தூக்கின்னு போடிச்சான்னு சொன்னேன்.
ஆ
இப்படிதான் நீ ஏமாந்துவா. ஆ இவ்வளவு தெளிவாக்கிறிய, இந்த பட்டம் கட்டுறதுக்கு விடலாமா?
இதுதான் சமயம். ஏண்டி நானு தான் மக்கு, எனக்கு வந்து தெளிவுபடுத்திட்டேன்.
ஆ
இனிமே விடுனா விடிந்தாதானே பட்டம் கட்டணும்.
ஆமா.
அதுக்குள்ளவே
ஆ சிவேசியம் சரி
சரிப்பா.
அஜப்பாவா? சிவேதயம் இது உள்ளூர் மாநகரம்.
ஓய் ஆமா ஆ
உள்ளூரை சேர்ந்த அஜப்பன் என்று சொல்லக்கூடிய அவர்கள் அளிக்கப்பட்ட பணம் யாரோடு வேறுத்தல் என்றால்
ஆமா.
ஆ
இன்னும் ராமபெருமான் மேல பணம் அளித்திருக்கிறார்.
ஆமா
ராமபெருமான் அவர் பங்கில் குளிர்நீர் காக்கும்படி ஆண்டவனை வெளிக்கொள்கிறோம். அவரால் அளிக்கப்பட்ட வடமல நாடக மன்றத்திற்காக.
ஜெயம்.
ஏண்டி நீ சொன்னது கரெக்டு.
ஆ ஆ
என் மகனுக்கு பட்டம் கட்டினா நாளைக்கு என் பேரு தான் சொல்லுவான்.
ஆ நாடெல்லாம் உன் பேர் சொல்வார்கள்.
என் பேரு சொல்லுவான் இல்லையா?
ஆனா அது ராமருக்கு பட்டம் கட்டினா கௌசல்யா மகனுக்கு பட்டம் கட்டுவாங்க.
அவன் பேரு தான் சொல்லுவானா?
ஆ ஆ ஆ ஆமா.
இங்க பாரு, இப்ப கூட ஒன்னும் போயிருதுல, விடுந்தா தானே. அதுக்குள்ளவே நான் என் மகனுக்கு தான் பட்டம் சூட்டணும்.
ஆ ஆ அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ
நீ சம்சாரம் பண்ற, நீ பெரிஸ்தானம் பண்ற நீ வீட்டில், அதில் நீ சொன்ன எல்லாருமே ஏற்றுக்குவாங்க.
ஆ ஆ அப்படியா?
ஆ ஆ
சரி, நான் எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்றேன்.
ஆ ஆ
அதை சொல்லணும்னா நீ வேற என்ன சொல்லணும்? ஆ ஆ
நீ என்ன பண்ற தெரியுமா? ராமருக்கு பட்டம் கட்ட விடக்கூடாது, பரதனுக்கு தான் பட்டம் கட்டணும் அப்படின்னு என்ன சொல்ற தெரியுமா?
சரி. ஆ ஆ ஆ
ஏ ராமரை வந்து காட்டு போயிட்டு
ம்
பதினாலு வருஷம் காட்டுக்கு போ, உங்க அப்பா சொன்னாரு அப்படின்னு நீ சொல்லணும்.
ஆ ஆ ம் ஆகட்டும்.
துவேதியம் சக்கனாபுரம் மாநகரம் சக்கனாபுரை சேர்ந்த முனிரத்னம் அவர்கள் அளிக்கப்பட்ட பணம் யாரோடு பேரத்தில் என்றால் ராமபெருமான் மேல பணம் அளித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
ராமபெருமான் அவருக்கு பங்கில் குடியிருந்து காக்கும்படி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ
அவரால் அளிக்கப்பட்ட வடமலர் நாடகமன்றத்திற்காக. சரி, ஆமா.
அப்படியா? சரி, நான் பாத்துக்கிறேன் போ.
ஆ ரைட்.
ஆ, நான் பாத்துக்கிறேன் போ.
நான் வரட்டா?
ஆ ஆ போயிட்டு வா, போயிட்டு வா.
டாட்டா அம்மா, மறந்துடாத, காசு எடுத்துட்டு போயிட்டா.
ஆ எடுத்துன்னு போ.